கடவுள் பக்தி இருக்கிறவர்கள் முதல்ல முறியடிக்க வேண்டியது இவங்கள தான். Ramarajyam வேண்டாங்க, கைலாசால வந்து சிவன் ராஜ்யமே நடக்குது, நெத்தி பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுக்கு அப்படிலாம் ஒரு ராஜ்யம் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு தனியில் ஒரு நாடை எடுத்துட்டு போய் அறிவிச்சுக்கிட்டோம், யாரும் வேண்டாங்களே. இங்கே இந்தியாங்கிறது நம்ம உருவாக்கின இந்தியாங்கிறது மாநிலங்களின் கூட்டணி, பல மதங்களின் கூட்டணி, பல பழங்குடிகளின் கூட்டணி, பல ஜாதிகளின் கூட்டணி, பல மொழிகளின் கூட்டணி. அதுதான் இந்தியா. உங்களுக்கான இந்தியா இது கிடையாது. நீங்கள் ராமரை வச்சு அரசியல் பண்ணணும்னா ராமருக்குன்னு ஒரு நாட்டை உருவாக்கி நீங்கள் போங்க, உங்கள் கூட வரவங்கெல்லாம் போகட்டும். உங்களுக்கு கிருஷ்ணருக்குன்னு ஒரு கோயில் கட்டி நீங்கள் அந்த கோயிலை கட்டி நீங்கள் வந்து எல்லாரும் ஹரே ராம கிருஷ்ணா போனால் அதுக்கு ஒரு நாட்டை எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனையே கிடையாது. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இப்போ அழகாக நித்தி போல நீங்கள் இந்த நாட்டில் வாழ விட மாட்டேங்கிறீங்க. நான் கைலாசான்னு ஒரு நாடு வச்சுருக்கேன், நான் போகிறேன், போங்க. உங்களுக்கு ஒரு ஸ்டாம்ப் உருவாக்கிங்க, உங்கள் ramar படத்தை ஸ்டாம்பாக வச்சிங்க, என்ன வேணால் பண்ணீங்க. கைலாசா நான் சிவன் படத்தை வச்சுருக்கேன், நம்ம போய் கேட்குறோமா? ஏன் எங்கள் கடவுளை வச்சுருக்கோம் நம்ம கேட்குறோமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கும் அவர் தான் கடவுள், எங்களுக்கும் அவர் தான் கடவுள். ஆனால் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.